Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். தினமலர் நாளிதழ் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் வழிகாட்டி நிகழ்ச்சி நம்ம கோவை கொடிசியால ரொம்ப கோலாகலமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நமக்கு பின்னாடி இருக்கிற அந்த க்ரௌடே தான் ஒரு சாட்சி இதுக்கு. பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய மாணவர்களோட மனநிலையும். ஒரு தரப்பு மாணவர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன படிக்க போகிறோம், அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத, எந்த காலேஜில் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் இருக்கும். இன்னும் சில மாணவர்களுக்கு என்னென்னா, என்ன படிக்கிறோம் ஆனால் அது சரியாக நம்ம எடுத்திருக்கிற இந்த டிசிஷன் சரியா அப்படிங்கிற ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இருக்கும். இன்னும் சில மாணவர்கள் தான் நம்ம கேட்டகரி, என்ன படிக்கிறதுனே தெரியாமல், ஆனால் படிக்கணும், ஆனால் என்ன படிக்கிறதுன்னு தெரியாமல் கடைசி வரைக்கும் ஒரு ஐடியா இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட பலதரப்பட்ட மாணவ மாணவிகளோட மனநிலையை புரிஞ்சுதான் நம்மளுடைய dinamalar வழிகாட்டி நிகழ்ச்சி வந்து இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே என்னென்னா மாணவ மாணவிகளுக்கு வந்து என்னென்ன கல்லூரிகளில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன கோர்ஸ் இருக்குது, எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால் என்ன வேலை வாய்ப்புக்கு போகலாம், அரசாங்க வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குது, வெளிநாட்டில் வேலைகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றின ஒரு தகவலும் தெளிவும் இங்கே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் வல்லுநர்கள், நிபுணர்கள், கல்வியாளர்களை வச்சு மாணவ மாணவிகளிடையே நேரடியாக ஒரு கலந்துரையாடலும் நடத்தி ஒவ்வொரு துறைக்கும், இப்போ உதாரணத்துக்கு கல்வி கடன்னா எப்படி வாங்கணும், வெளிநாட்டில் வேலைக்குன்னா அதை எப்படி அப்ளை பண்ணி போகணும், வெளிநாட்டில் போய் படிக்கிறதுனா அதை எந்த மாதிரி ஒரு கோர்ஸ் எடுத்து எந்த மாதிரி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒவ்வொரு கல்வியாளர்களுடைய அவங்க நேரடியாக கலந்துரையாடும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவு அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு மூன்றாவது நாளில் நம்ம எட்டி இருக்கிறோம். ஸோ நம்ம பேசுகிறத விட மாணவ மாணவிகளோட மனநிலை எப்படி இருக்குது, அவங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத நேரடியாக அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் என்னென்ன கோர்ஸ் இருக்குது, என்னென்ன college இருக்குது, அதை பற்றிலாம் தெரிஞ்சு வந்துச்சு. நம்ம புதுசாக படிக்கலாம், நிறைய எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்ன படிக்கணும், ஃப்யூச்சரில் எப்படி இருக்கலாம் அப்படிலாம் தெரிஞ்சிச்சு. அதனால் இது ஒரு நல்ல எக்ஸிபிஷன் தான்.
இங்கே 100+ college இருக்கங்காட்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாம் நல்லா கைடன்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன கோர்ஸ் இருக்கான்னு ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வச்சது engineering இல் ஏதாச்சும் கோர் எடுக்கலான்ட்டு இருக்கேன். அதுக்காக தான் வந்து கேட்கலான்னு வந்தேன்.
அதுக்கு என்ன மாதிரியான இங்கே ஐடியா கொடுத்துருக்குறாங்க?
நான் எல்லாமே வந்து இது பண்ணாங்க, ப்ரிஃபர் பண்ணாங்க. இந்த கோர்ஸ் எடுத்தால் ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும் அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க.
இங்கே வந்து பார்த்தேன், எல்லா காலேஜும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. எல்லா காலேஜும் என்னென்ன குரூப் எடுத்தால் என்னென்ன இது பண்ணலாம் எல்லாமே சொன்னாங்க. நான் வந்து பிகாம் சிஏ எடுக்கலான்னு இருந்தேன். அது இப்போ எல்லாமே சொன்னாங்க. எல்லா காலேஜ்லேயுமே நல்லா தான் எல்லாமே பார்த்துட்டாங்க. நம்ம மார்க் எடுத்தால் தான் இந்த எல்லா காலேஜ்லேயும் வந்து சீட்டு கொடுப்பாங்கன்னு இல்லை, நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தாலும் எல்லா காலேஜும் சீட்டு தரேன்னு தான் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி வந்து சரி நம்ம ஏதோ ஒரு college போகலாம் படிக்கலாம் 3 வருஷம் தான் அப்படின்னா, இப்போ இங்கே வந்து தெரிஞ்சோன்னே என்னென்ன குரூப்புக்கு என்னென்ன வேல்யூ இருக்குது அப்படின்னு வந்து அவங்க எல்லாம் இது பண்ணாங்க. நான் எல்லாம் இது பண்ண புரிஞ்சிச்சு. குழப்பம் இருக்குது.
college போகிறவங்க ஒரு சந்தோஷம் இருக்குதா எப்படி?
college போகிறது.
நல்லா ஒரு ஐடியா, கிளியர் வியூ கிடைக்குது. எல்லாரும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ நல்லா இருக்கு.
இல்லை, நிகழ்ச்சிக்கு வரக்கு முன்னாடி என்னென்னலாம் உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் இருந்துச்சு, இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன பார்த்தீங்க, என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்போ நிறைய கோர்சஸ் புதுசாக ஆட் ஆயிருக்கு. ஸோ அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு, நிறைய ஸ்காலர்ஷிப்ஸு, அதை பற்றி நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ யா, நல்லா இருக்கு.
என்ட்ரன்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ இந்த அமிர்தா வந்திருந்தாங்க. So I got better idea about how can I clear it. And IIT மெட்ராஸ்லேருந்து அந்த BSc course without JEE also வந்திருந்தாங்க. ஸோ அதுவும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. They explained about how can I do also. So நான் கட் ஆஃப்ஸ் தான் எல்லா இடத்துலையும் கேட்டேன், எவ்வளோ ஆவரேஜாக எவ்வளோ இருக்கணும், டாப்பாக எவ்வளோ எவ்வளோ இருக்கணும்ன்ட்டு. ஸோ எல்லாருமே கிளியராக சொன்னாங்க.
வழிகாட்டி நிகழ்ச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு ஓரளவுக்கு வழிகாட்டுச்சா?
யா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
சரி,
இங்கே வழிகாட்டி நிகழ்ச்சி வந்ததுக்கப்புறம் என்னென்ன கோர்ஸ் எடுத்தால் என்னென்ன பெனிஃபிட், எவ்வளோ சேலரி, என்னென்ன காலேஜுக்கு என்ன மாதிரி நிறையா இங்கே இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி கிடச்சிச்சு, என்னென்ன கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன கோர்ஸ் எடுக்கிறோம் நம்ம சொன்னோம்னா அந்த கோர்ஸ் எங்கெங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ சேலரி வேணும், நம்மளுடைய கன்சல்டேஷன்ஸ், நம்மளுடைய கட் ஆஃப் மார்க்ஸ் எல்லாத்தையுமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி
கேம்பஸ் இன்டர்வியூ பற்றி எதாவது எக்ஸ்பிளைன் பண்ணாங்களாம்மா?
எவ்வளோ கேம்பஸ் ஆன் கேம்பஸ்ஸு, நம்ம வெளியில் போய் பண்ணுறது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
இந்த வழிகாட்டி நிகழ்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறையா கோர்ஸை பற்றி வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து பார்த்தா வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நமக்கு தெரியாத கோர்ஸ்லாம் கூட நிறையா இருக்குது. நம்ம எல்லாமே வந்து பார்த்தா வந்து ஒரே கோர்ஸ் தான் நம்ம திருப்பி திருப்பி போய் எடுக்கிறோம். ஆனால் இங்கே இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் வந்து நிறையா கோர்ஸ் இருக்குது. அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால இங்கே வர்றது கொஞ்சம் பெட்டர்.
நான் முன்னாடியே சூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு கிரிமினாலஜினா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. சரி, இங்கே எல்லாமே ஸ்டால் போட்டிருக்காங்க, நமக்கு தெரியாததை இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். நல்ல ஒரு கிளியரன்ஸ் கிடச்சிது.
எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை 12th முடிச்சுட்டு என்ன பண்ணுன்னு. இங்கே வந்தது ஒரு கிளியராக என்ன பண்ணலாம், சரி இது பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஒவ்வொரு engineering காலேஜோட ஸ்டாலுக்கு போய் பார்த்தாலும் அவங்க என்னென்ன கட் ஆஃப், அந்த கட் ஆஃப்க்கு என்னென்ன ஃபீஸு அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் லா காலேஜஸும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எல்லாமே நல்லா தான் எக்ஸ்பிளைன். என்ன எடுக்கலாம்னு தெரியலன்னு சொன்னால் அவங்க வந்து ஒவ்வொரு கோர்ஸ் பற்றியும் இப்படிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கைட் பண்ணாங்க. என்ன ஐடியாவுமே இல்லாமல் வந்தவங்களுக்கு கிளியரன்ஸ் வருது. Thanks to Dinamalar Vazhikatti.
நான் இங்கே engineering பார்க்கறக்காக வந்தேன். எனக்கு நல்ல ஐடியாவே கிடச்சிது. என்ன எடுக்கலாம், எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரு, எந்த college எங்கே இருக்குது, எல்லாமே க்ளீனாக வந்து அவங்க ஒவ்வொன்றும் கரெக்டாக சொல்லி புரிய வச்சாங்க. நல்லா யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ரோக்ராம்.
இப்போ இது மூலியமா என்ன இப்போ கோர்ஸ் எடுக்கலான்ட்டுலாம் ஒரு ஐடியா கிடைச்சு.
நான் கம்ப்யூட்டர் engineering எடுக்கலான்னு ஒரு ஐடியா கிடச்சிச்சு.
Thanks.
Thanks to Dinamalar.
Dinamalar பத்திரிகையுடைய இந்த வழிகாட்டி ப்ரோக்ராமில் கடந்த 23 வருஷங்களாக நான் வந்து கல்விக்கடன் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு பெரிய அற்புதமான ஒரு ப்ரோக்ராம். உங்களுக்கு ஒரு படிக்கிற குழந்தை வந்து பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக படிப்பு நிப்பாட்டிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்துக்காக என்னெல்லாம் அந்த குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன படிப்பு படிக்கலாம், கடன் எப்படி வாங்கலாம், அது எப்படி வாங்கி மேற்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுதுன்னு சொல்லிட்டு ஒரு சாமானியனும் சாதிக்கிறதுக்கான ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் தான் இந்த வழிகாட்டி அப்படிங்கிற ப்ரோக்ராம். உங்களுக்கு இதில் நான் பங்கேற்கிறதுங்கிறது எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பாக நான் நினச்சிட்டு இருக்கேன். நான் இந்த வாய்ப்பு எனக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். நான் இந்த கல்வி கடன் கொடுக்கறத வந்து மத்திய அரசாங்கம், ரிசர்வ் வங்கி, வங்கிகளுடைய கூட்டமைப்பான IBA அப்படின்னு பல்வேறு ஆட்கள் நமக்காக உருவாக்கியிருக்காங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்கன்னு பெற்றோர்களையும் மாணவர்களையும் கேட்டுக்கிறேன். நம்மளுடைய dinamalar கல்வி மலர் நம்ம சைட்லேயும் போகலாம், அதுலேயும் அவைலபிளாக இருக்குது. அதை தவிர்த்து என்ன கேட்டிங்கன்னா வித்யாலட்சுமி அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்குது, மத்திய அரசாங்கத்துடைய போர்ட்டல் vidyalakshmi.co.in அப்படிங்கிற ஒரு போர்ட்டல் இருக்குது. அதில் இதை பற்றின விவரங்கள் எல்லாம் இருக்குது. இதை தவிர்த்து மத்திய அரசாங்கம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 860 டாப் ரேட்டட் இன்ஸ்டியூட்டில் படிக்கிற குழந்தைகளுக்கு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் கொடுக்கறதுக்காக, எஜுகேஷன் லோன் கொடுக்கறதுக்காக ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மே உருவாக்கியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, குழந்தைகளை பயன்படுத்திக்கங்க.
இந்த dinamalar வழிகாட்டி நிகழ்ச்சிங்கிறது கடந்த 30 வருடங்களாக தமிழகம் முழுக்கும் வெற்றிகரமாக dinamalar நடத்தி கொண்டிருக்கிறது. என்னுடைய பெருமை அந்த தொடக்கத்திலிருந்து இன்று வரை இதோட அசோசியேட் ஆயிருக்கேன் அப்படிங்கிறது. உண்மையிலே வந்து ஒரு காலகட்டத்தில் வழிகாட்டல் இல்லாத சூழலில் இன்னைக்கு வந்து ஒரு 80க்கும் மேற்பட்ட கல்லூரிகளோட ஸ்டால்ஸ் நேரடியாக அவர்களுடைய சந்தேகங்களை கேட்கறதுக்கான வாய்ப்பு, ப்ளஸ் பேரலாக செமினார், எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு துறை சார்ந்து விரிவாக சொல்கிற அந்த வாய்ப்புகள், இது எல்லாமே அமையும் போது இது ஒரு பயனுள்ள விஷயமாக, exam முடிஞ்ச உடனே சுட சுட நடக்கிறது அப்படிங்கிறது ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் நான் எல்லா இடங்கள்லையுமே என்னன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட கோர்ஸ் பற்றி மட்டும் பேசாமல் ஒரு +2ல எந்த குரூப் எடுத்திருந்தாலும் எல்லாமே சமமான குரூப், எல்லாத்துக்குமே ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப விரிவாக ஒவ்வொரு கோர்ஸுக்கும் எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க, எலிஜிபிலிட்டி என்ன, படித்து முடித்தா எந்த மாதிரியான வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து எல்லா இடத்துலையுமே விரிவாக பேசுகிறது உண்டு. ஸோ இந்த ஆண்டும் வந்து கோவையில் வந்து மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது அப்படிங்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான அனுபவம். மாணவர்கள் இங்கே வந்து ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து குழுமி இருந்து இதை பயன்படுத்திக்கிறாங்கன்னு பார்க்கும்போது கூடவே பொறுப்பாக பெற்றோர்களும் வந்திருக்காங்க. பார்க்கும்போது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது, நல்ல அறிகுறியாக இருக்குது.
நான் இந்த dinamalar வழிகாட்டி ப்ரோக்ராம் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ஒரு பெரிய வழிதுணையாக இருக்குது. அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய நேரத்தை வந்து சிறப்பான முறையில் சரியான கோர்ஸை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் அவங்களுடைய வளர்ச்சி பாதைக்கு மிக உறுதுணையாக இந்த ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. Thanks to all Dinamalar team.